உத்திரமேரூர் அருகே விளைநிலங்களுக்கிடையே சாலையோரம் உள்ள ஆயிரத்து இருநூறு ஆண்டுகள் பழமையான பல்லவர் கால மூத்த தேவி அம்மன் சிலையை இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் தொல்லியல் துறையினர் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட அனுமந்தண்டலம் கிராமத்தில் செய்யாறு ஆறு அணைக்கட்டு பகுதிக்கு செல்லும் சாலையில் விளைநிலங்கள் அருகே சாலையோரம் சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகள் பழமையான பல்லவர் காலத்தில் பொதுமக்கள் குலதெய்வமாக வழிபட்ட மூத்த தேவி என்னும் அம்மன் சிலையை தற்போது கிராம மக்கள் நூக்கால் அம்மன் என்னும் பெயரில் அழைத்து திருவிழா நாட்களில் பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்த பழமை வாய்ந்த அம்மன் சிலை கோவில் மண்டபம் மற்றும் சுற்றுச்சுவர்கள் எதுவும் இல்லாமல் மழை வெயிலில் பாதிக்கப்பட்டு திறந்த வெளியாக இருந்து வருவதால் அம்மன் சிலை அதனுடைய பழமையான கலை நுணுக்கங்களை இழந்து வருகின்றது. இந்த அம்மன் சிலையை அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் தொல்லியல் துறையினர் பார்வையிட்டு ஆய்வு செய்து அம்மன் சிலையை பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கிராம பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனுமன் தண்டலம் காவாந்தாலும் பிடிக்குது. காவாந்தாலம்.
வணக்கம். நான் பாலாஜி என்கிற கொற்றவையாதன், தலைவர், உத்திரமேரூர் வரலாற்று ஆய்வு மையம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் அனுமந்தண்டலம் கிராமத்தில் வயல்வெளிகளுக்கு நடுவில் கண்டெடுக்கப்பட்ட இந்த சிலையானது பல்லவர் கால பல்லவர் காலத்தை சார்ந்த ஆதி தமிழர்களின் தாய் தெய்வமான தவ்வை என்கிற மூத்த தேவி என்கிற ஜேஷ்டா தேவி சிலையாகும். இது பல்லவர்களின், குறிப்பாக நந்திவர்ம பல்லவனின் குலதெய்வமாக இந்த மூத்த தேவி வழிபட்டு சிறப்பாக வணங்கப்பட்டு வந்திருக்கிறாள். மூத்த தேவியினுடைய வரலாறு என்பது, பாற்கடலை கடையும் பொழுது முதன் முதலில் அந்த வாசுகி என்ற பாம்பினுடைய வாயிலிருந்து தோன்றியவளாக இந்த மூத்த தேவி முன்னாடி வந்தவள் என்பதால் மூத்த தேவி என்று சொல்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக திருமாலின் மனைவியாக லட்சுமி தோன்றியிருக்கிறாள். லட்சுமிக்கு முன்பாக முதன் முதலில் தோன்றியதால் இவள் மூத்த தேவி என்று வணங்கப்பட்டாள். இவள் வளமையின் அடையாளமாக, வெற்றியின் அடையாளமாக, செல்வம் தருபவளாக, பிள்ளை பேறு தருபவர்களாக, எல்லா வளங்களையும் தருபவர்களாக, அந்த கால மக்களின் போற்றுதலுக்குரிய முதன்மை தெய்வமாக இருந்து சிறப்புற வழிபட இருந்திருக்கிறாள். பின்பு காலம் மாற மாற இந்த தெய்வத்தினுடைய முக்கியத்துவம் குறைந்திருக்கிறது. இந்த உத்திரமேரூரை சுற்றியுள்ள பகுதிகளில் தவ்வை உள்ளிட்ட ஏராளமான பல்லவர் கால, சோழர் கால சிலைகள் கிடைக்கின்றன. இப்படிப்பட்ட வரலாற்று ஆவணங்களை சம்பந்தப்பட்ட தொல்லியல் துறையும் இந்து சமய அறநிலையத்துறையும் உடனடியாக இதில் உரிய கவனம் செலுத்தி பாதுகாத்து வருங்கால தலைமுறையினருக்கு கடந்த கால வரலாற்றை சொல்லுகின்ற விதமாக இது குறித்த தகவல் பலகையை, வரலாற்று தகவல்களை அந்தந்த இடத்திலே வைத்தால் இந்த சிலையினுடைய முக்கியத்துவம் கருதி மிகவும் பாதுகாக்க பாதுகாக்கதாக இருக்கும் என்பதே இப்பகுதி மக்களின் வரலாற்று ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கிறது.